பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, கடந்த சில மாதங்களாக எனக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டு தொண்டையில் ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணியிருப்பதினால் உங்களிடத்தில் மார்க்க விஷயங்கள் நிறைய விஷயங்களை பரிமாறிக்கொள்ள முடியல. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையினால ஓரளவு பரவாயில்லை. முழுமையாக குணமாகறதுக்காக தாங்கள்லாம் துவா செய்யும்படி மிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா புனித ரமலான் வருது. ரமலானுக்கு முன்னாடி நம்மளாம் ஆயத்தமான அமல்களுக்காக, இபாதத்துகளுக்காக அதை பற்றி உங்கள்கிட்ட சில விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிக்கணும், சில விஷயங்களை ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நம்முடைய சேனலில் தினம் தினம் சுருக்கமாக ஒரு ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷமோ உங்களுக்கு ரமலானை பற்றியும் ரமலான் சிறப்புகளை பற்றியும் அதில் அமல் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றியும் நினைவுறுத்தப்படும் என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், ரமலான் எவ்வளோ முக்கியமான மாதம்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்காண்டி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சஹாபாக்களை ஞாபகப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ரமலான் வருது, எல்லாம் ஆயத்தமாகுங்க ரமலானுக்காக அப்படின்னு சொல்லி. அந்த அடிப்படையில் தான் நானும் ஆயத்தமாகி உங்களையும் ஆயத்தமாகுவதற்காக இந்த சேனல் மூலமாக, இந்த காணொலி மூலமாக உங்களை நினைவுறுத்துகின்றேன். ஷஹர் ரமலான் அல்லதி உன்சில ஃபீல் குர்ஆன். ரமலான் மாதம் என்பது பரிசுத்தமான மாதம். அந்த மாதத்திலே தான் குர்ஆன் அருளப்பட்டுச்சு அப்படிங்கிற அல்லாஹ். அதனால சகோதரர்களே, எப்படி ஒரு வியாபாரி அவர் வருஷம் பூரா சம்பாதிப்பாரு, ஆனால் சீசன் ஒன்று இருக்கும்ல, ஒரு வியாபார சீசன் சொல்லி அந்த சீசனுக்காண்டி ஆயத்தமாவார் இல்லையா? அப்படி ஆயத்தமாகி வியாபாரம் பண்றவர் தான் உண்மையான வெற்றி பெற்ற வியாபாரியா இருக்க முடியும். இல்லை இல்லை நான் பாட்டு வியாபாரம் பண்ணிட்டே இருப்பேன், சீசன் வரட்டும் போகட்டும் அப்படின்னா அவர் வியாபாரி தானே தவிர வெற்றி பெற்ற வியாபாரியா இருக்க முடியாது. சீசன் வருது, ரெண்டு மாசத்துக்கு பிறகு வரப்போகுது, அதுக்கு முன்னாடி போய் ப்ரிப்பேர் ஆகணும். உதாரணமாக ரம்ஜான் மாசம் வருது, நல்ல முஸ்லீம் மொஹல்லா மக்கள் நிறைய உள்ள ஏரியா, இங்கே நமக்கு முஸ்லீம் மக்கள் நிறைய வியாபாரம் பண்ணுவாங்க, நம்ம புது புது சாமான் கொண்டு வருவோம், பெரிய பொருள் பர்ச்சேஸ் பண்ணுவோம் அப்படிங்குவாங்க. இந்துக்கள் ஏரியாவில் வியாபாரம் வச்சிருக்கிறவங்க தீபாவளி, பொங்கல், நியூ இயர், இந்த மாதிரி சீசன்கள் பண்டிகைகளை பொறுத்தால கோடைக்காலம் வருது, கோடைக்கால பொருள் வாங்கி வைக்கணும், குளிர்காலம் வருது, குளிர்கால பொருள் வாங்கி வைக்கணும், மழை காலம் வருது, ரெயின் கோட்ல வாங்கி வைக்கணும் அப்படின்ட்டு அந்த சீசனுக்கேற்ப தன்னுடைய வியாபாரத்தை மேம்படுத்துபவர் தான் உண்மையான புத்திசாலி வியாபாரி. அருமைக்குரியவர்களே, நாம் எல்லாம் ஆபிதீன்கள், அல்லாஹ் வணங்கக்கூடிய இபாதத்தாளிகள். அப்ப நாமளும் என்ன பண்ணோம், ஒரு சீசன் வரும்பொழுது அந்த இபாதத்தை டெவலப் பண்ணுவதற்காக, அந்த இபாதத்தை அதிகமாக்குவதற்காக அதுக்கான ப்ரிப்பேர் பண்ணணுமா இல்லையா? அப்பதான் வெற்றி பெற்ற ஆபிதா இருக்க முடியும், வெற்றி பெற்ற இபாதத்தாளி. இல்லை இல்லை ரம்ஜான் அது பாட்டுக்கு வருது, அது பாட்டுக்கு போகுது, நான் எப்போ தொடர்பு தொழுதுட்டு வணங்கிட்டு இருக்கிறதா, இவர் இபாதத்தாளி வெற்றி பெற்ற இபாதத்தாளி ஆக முடியாது. ஆகவே நாம் எல்லாம் வெற்றி பெற்ற இபாதத்தாளியாகவும் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்களிலே நாம் ரமலான் சீசனுக்காக நம்முடைய இந்த இபாதத் என்ற இபார வியாபாரத்தை, அது அல்லாஹ்வுக்கு நமக்கு நடக்கக்கூடிய ஒரு வியாபாரம். அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பல முறை, இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அம்வாலஹும் அன்ஃபுஸஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. அல்லாஹ் மூமினிடத்திலிருந்து அவர்களுடைய பொருட்களையும் உயிர்களையும் சொர்க்கத்திற்கு பகரமா விலைக்கு வாங்கி கொண்டாருங்கிற அல்லாஹ். அப்புறம் நம்ம அல்லாஹ்வோட டீல் வச்சிருக்கோம், வியாபாரம் பேசுறோம். அந்த வியாபாரத்துக்கான சீசன் வருது. அந்த சீசனை எப்படி தயாரிப்பு செய்வது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவது என்பதை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து நம்முடைய சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்கனவே மௌலானா ஷம்சுதீன் காசிமிங்கிற சேனல் வந்து முடக்கப்பட்டுடுச்சு அநியாயக்கார ஆட்சியாளர்களால். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் MOULANA BAYANS அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து உங்க செய்திகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.